குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். குரு அருளாலும் திரு அருளாலும் குலதெய்வ அருளாலும் அனைவரும் மென்மேலும் வளர்ச்சியடைய வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு லக்னம். ஒரு ஜாதகத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல அது லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் அப்படின்னா ஜாதகருடைய குணாதிசயம், ஜாதகருடைய வளர்ச்சி, ஜாதகருடைய பேரு, புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி இருக்கும், என்ன நிலையில இருக்கும், அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், எதை சார்ந்த அந்தவருடைய அந்த புத்தி எண்ணங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது இந்த லக்கணங்கிறது ஒரே ஒரு விஷயம் சொல்லுவோம். அப்படியாப்பட்ட அந்த லக்கணத்தில் சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியன் அப்படின்னா பொதுவாக தந்தை காரகர் அல்லது அரசு காரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சூரியன் அப்படின்னா அந்த லக்கணங்கிற இடத்துல சூரியன் இருந்தார் அப்படின்னா அந்த சூரியன் அவருடைய காரகங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எப்படி இருக்கும்? ஜாதகரை 4 பேர்த்துக்கு நல்ல முறையில் தெரிந்தவராக இருப்பார். பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை உள்ளவராக இருப்பார். அவர்களுடைய அரசு அதிகாரிகளுடைய சப்போர்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் சப்போர்ட்டு இருக்கும். இவரே ஒரு அரசியல்வாதியாகவும் வரலாம், அரசு அதிகாரியாகவும் இருக்கலாம், இவரே முதலாளியாகவும் இருக்கலாம், இவரே ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடியவராகவும் இருப்பார். இவருக்கு மிக பெரும் அரசியலோ அல்லது அரசு அதிகாரிகளோ அல்லது அரசு நிறுவனத்தையோ வழிநடத்தக்கூடிய திறமை இருக்கும், ஆளுமை திறமை இருக்கும், ஒரு கௌரவமாகவும் இருப்பார். சூரியன் லக்கணத்தில் இருக்கிறதுனால அப்பா மகனுடைய உறவு நல்லா இருக்கும், அப்பாவுடைய உதவி இவருக்கு கிடைக்கும், அப்பாவுடைய வேலை இவருக்கு கிடைக்கும். ரெண்டாவது, சூரியன் லக்கணத்தில் இருக்கிறதுனால தலை சார்ந்த பிரச்சனைகளும் வரும். ஒத்த தலைவலின்னு சொல்லக்கூடிய இந்த தலை சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த தொந்தரவுகளும், இந்த முடி உதிர்வுகள், முடியினால் தொந்தரவுகள் இதெல்லாம் கூட ஏற்படும். அப்போ லக்கணம் அப்படிங்கிற ஒரே ஒரு இடத்துல சூரியன் அப்படிங்கிறவர் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய நன்மைகளும் அல்லது அது சார்ந்த தொந்தரவுகளும் இருக்குதுங்கிறத பார்க்குறோம். எப்படி இதெல்லாம் பார்க்கறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா எளிமையாக அதைத்தான் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் ஒரு பாடத்திட்டமாக அதை வகுப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஜோதிடத்துறையில் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் ஒரு 14,000க்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கி, ஆசிரியர்களையும் உருவாக்கி வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படியேப்பட்ட ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையத்தில் ஆத்தூர் கிளையில் வருகின்ற 28/7/2024 அன்று ஆத்தூர் மையத்தில் புதிய அடிப்படை வகுப்பு மற்றும் உயர்நிலை வகுப்பு ஆரம்பமாக உள்ளது. ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக கலந்துக்கலாம். இது நேரடி பயிற்சி தான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 1 மணி வரை அடிப்படையும், 2 மணி முதல் 5 மணி வரை உயர்நிலையும் நடத்தப்படுது. அப்போ ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை அனைத்துமே இங்கே சொல்லித்தரப்படுகிறது. ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க எல்லா வல்ல இறைவனையும் குருமார்களையும் குலதெய்வத்தையும் வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை.